தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராகுல் காந்தி பிரதமர் ஆகின்றார், ராகுல் காந்தி பிரதமர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். 2024ஆம் ஆண்டுக்கான இந்திய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. 6 கட்டங்களில் 7வது கட்ட வாக்குப்பதிவு இன்று கடைசி கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 6 கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துவிட்டது. கள நிலவரங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு சாதகமாக இல்லை என்று கூறப்படுகிறது. தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்பாக 400 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் கருத்து திணிப்புகளாகவே தெரிவித்தன. ஆனால் தேர்தல் களத்தில் ஆய்வு செய்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி 150 தொகுதிகள் வெற்றி பெறுவது பெரிய விஷயம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அது காங்கிரசுக்கு சாதகமாக உள்ளது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ஒடிசா, பீகார், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அங்கு காங்கிரஸ் வெற்றி முகத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் உள்ள 29 மாநிலங்களில் 21 பெரிய மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை சந்திக்கிறது. காங்கிரஸ் கட்சி வெற்றி முகத்தில் உள்ளது. அதே நேரத்தில் சிறிய மாநிலங்களான கோவா, மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா, அசாம், அருணாச்சல பிரதேசம் போன்ற மிகச்சிறிய மாநிலங்களில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இந்தியாவில் உள்ள 29 மாநிலங்களில் 21 மாநிலங்களில் பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. மேலும் ராகுல் காந்தி 2 தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யார் பிரதமர் என்ற கேள்வி வந்தது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வாய்ப்பில்லை, அவர் சிறைக்கு சென்று விட்டார். மம்தா பானர்ஜி அவருக்கும் விருப்பமில்லை. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு வயதாகிவிட்டது, தன்னால் பிரதமர் பதவி ஏற்க முடியாது என்று அவர் கூறிவிட்டார். மேலும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் தயாரில்லை. ஆகவே ராகுல் காந்தி பிரதமராவது உறுதி செய்யப்படுகிறது. ஆகவே ஜூன் 4ஆம் தேதி நடைபெற உள்ள வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடித்தால் ராகுல் காந்தி பிரதமர் என்று கூறப்படுகிறது. கள நிலவரங்கள் ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று உறுதியாக கூறுகின்றன. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. வாக்கு எண்ணிக்கையில் நிலவரம் தெரிய வரும். இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கிறதா, ராகுல் காந்தி பிரதமர் ஆகின்றாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.